இன்றைக்கி வந்து நம்ம சால மீன் வாங்கி வச்சுருக்கோம். சால மீனை பொரிக்க போகிறோம். இது வந்து சாலைன்னு சொல்லலாம், சூடைன்னு சொல்லலாம், மத்தி மீனுன்னு சொல்லுவாங்க. நான் சொல்கிறது இதை வந்து சால மீனுன்னு சொல்லுவேன். இதை வந்து நல்லா சதைப்பிடிப்பாக தான் இருக்குது. சில இது சதையே இல்லாமல் இருக்கும். இது நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இந்த மாதிரி தான் வெட்டணும். நம்ம வந்து தலையிலேருந்து இப்படி வெட்டினா தான் இது வரைக்கும் வெட்டிடணும். ஏன்னா முள் அதிகமாக இருக்கும் இந்த இடத்துல. இப்படி இதை பிச்சு போட்டோம் அப்படின்னா முள் வந்து தனியாக கலண்டு விழுந்துடும். அதனால் இது வந்து இப்படி எடுத்துட்டோம்னா இப்படி நம்ம தலையை பிடிச்சிக்கிட்டே அப்படியே உருவிடலாம். சாப்பிடும்போது மீன் வந்து நல்லா வந்துடும், தலை மட்டும் தனியாக வந்துடும். இந்த தலையை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பொரிச்சாலும் குழம்புல போட்டாலும் மீன் வந்து உடஞ்சிரும். அதனால் அந்த தலையை வந்து நம்ம வச்சு தான் இந்த மீனை வெட்டணும். இப்போ இந்த மீனை வந்து எப்படி பொரிக்கலாங்கிறத பார்ப்போம். நான் வந்து கடையில் வாங்கின பொடி தான் போடுறேன். எல்லோரும் கடையில் வாங்கின பொடி போடணும்னு அவசியம் இல்லை, வீட்டில் நம்ம போடலாம். ஒரு அவசரம் அப்படின்னா கடையில் வாங்கின பொடியை போட்டுக்கலாம். வீட்டு பொடியை கொஞ்சம் போடுறது தான் நல்லது. முடிஞ்ச அளவு கடையில் வாங்குகிற பொடியை விட நம்ம வீட்டில் போடுற பொடி தான் சுத்தமான பொடி. சுத்தமாகவும் இருக்கும், நம்ம இப்போ அரைக்கிறது ஒரிஜினலாகவும் இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் காணு மைதா மாவு போடுவோம் கொஞ்சம். இது வந்து மைதா மாவு. இது வந்து நம்ம எதுக்கு போடுறோம் அப்படின்னா, இது வந்து மீனில் வந்து ஒட்டிக்கிறோம் மசாலா. இல்லைன்னா கலண்டு தனியாக போயிடும். தனித்தனியாக கலண்டுரும், அந்த மீன் மட்டும் தனியாக வரும். இது கொஞ்சம் பச்சரிசி மாவு, அவ்வளோதான். இதுக்கு வந்து நம்ம இது இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் போட போகிறதில்ல. இஞ்சி வெள்ளைப்பூடு இதெல்லாம் நம்ம அரைச்சி இதில் போடுறோம் அப்படின்னா கறி குழம்பு மாதிரி வாடை வந்துடும். கறியை பொரித்து சாப்பிட்ட டேஸ்ட்டு தான் கிடைக்கும். வேணும்னா போடுறவங்க போட்டுக்கலாம், ஆனால் நான் போட மாட்டேன். இந்த மீன் வாடை அப்படியே வரணும் அப்படின்னா நமக்கு வந்து அந்த இஞ்சி பூண்டு சேர்க்கலை அப்படின்னா தான் அந்த மீனுடைய ஒரிஜினல் வாடை நமக்கு தெரியும். நல்ல மீனாக கெட்ட மீனாங்கிறது சாப்பிடும்போது அப்போ தான் தெரியும். நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் போட்டோம் அப்படின்னா கெட்டுப்போன மீன் கூட நல்ல மீன் போல் தெரியும். இப்போ இதுக்கு தண்ணி ஊற்ற போகிறதில்ல, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றி நம்ம பிணையும். நம்ம வந்து இப்படி பிணைஞ்சு வைக்கும்போது இந்த மசாலையெல்லாம் ஒட்டாத மாதிரி தெரியும். நம்ம பிரட்ட பிரட்ட அந்த மீனுடைய தண்ணி இதெல்லாம் சேர்ந்து நல்லா மசாலாவில் ஒட்டிக்கிறோம். ரொம்ப நம்ம வந்து மாவு போட்டுறக்கூடாது. பேருக்கு நான் போடுறேன். குழம்பு நம்ம பொடி வாங்கியிருக்கிறதுலையே அவங்களே மாவுலாம் கலந்தாலும் கலந்துருக்கலாம், நமக்கு அதை பற்றி தெரியலை. ஆனால் ரொம்ப வந்து ஒட்டாமல் இருக்கும். இது வந்து நம்ம கொஞ்சம் போட்டோம் அப்படின்னா தோசைக்கல்லில் நம்ம பொரிக்கும் போது எண்ணெயை காய வச்சு எண்ணெய் சட்டியிலையும் போடலாம், தோசைக்கல்லையும் போட்டு எடுக்கலாம். தோசைக்கல்லில் போட்டோம்னா எண்ணெய் நமக்கு ரொம்ப தேவை இருக்காது. கொஞ்சம் ஊற்றி நம்ம அதை சுற்றி பிரட்டி விட்டு எடுத்துடலாம். நம்ம சால மீன் வாங்கி எண்ணெய் ஊற்றி பிரட்டி வச்சோம். அது இந்த இப்போ நல்லா மசாலா பூரா மீனில் ஒட்டிக்கிருச்சு. அப்போ பிணையும் போது மசாலா ஒட்டாத மாதிரி தெரிஞ்சிச்சு. ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா இப்படித்தான் மசாலா நல்லா ஒட்டிடும். இது பிரட்டி வச்சுட்டு இந்த மாதிரி மீனை பொரிக்க வேண்டியது. பாத்திரத்தை காய வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து மீனை போடுறோம்.
இது வந்து லேசாக கண்ணெல்லாம் தெரிக்கும், கண் இருக்கிறதுனால. மீனை வந்து நம்ம பொரிச்சிட்டோம். திருப்பி போடுறோம். நல்லா உடையாமல் வருது. இது வந்து நல்லா புது மீன், புது மீனை கண்டுதான் உடையாமல் வருது. மீன் வந்து கெட்டுப்போன மீன் அப்படின்னா எடுக்கும் போதே பாத்திரத்தில் ஒட்டிக்கிட்டு. இது நல்லா முருக முருக வேக வச்சு நம்ம எடுத்தோம் அப்படின்னா முள்ளோடையே சாப்பிட்லாம். இந்த மீனெல்லாம் வந்து முள்ளோடையே சாப்பிட்லாம், மெல்றதுக்கு வரும் முறுக்கு முறுக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா முருக வந்துருச்சு.